கனடாவின் அல்பர்டா மாகாணத்திலே இருக்கின்ற ஸ்டர்ஜியன் லேக் ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நிலையிலே வலிவியூ RCMP அதிகாரிகள் தற்போது தீவிர விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு அல்பர்டா RCMPயின் தீவிர குற்றப்பிரிவு, அதாவது சீரியஸ் கிரைம் பிரான்ச், இந்த விசாரணையை கையில் எடுத்திருக்கின்றது. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம், அதாவது ஐசோலேட்டட் இன்சிடென்ட் என்றும் பொதுமக்களுக்கு வேறு அச்சுறுத்தல் இல்லை என்றும் காவல்துறை முதற்கட்ட விசாரணையிலே தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் விசாரணை முடியும் வரை அப்பகுதியிலே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் யாரும் விசாரணை நடக்கும் பகுதிக்குள்ளே வர வேண்டாம் என்றும் காவல்துறையின் நடவடிக்கைகள் குறித்த சமூக ஊடகங்களில் எந்த விதமான தகவல்களையும் புகைப்படங்களையும் பகிர வேண்டாம் என்றும் RCMP அதிகாரிகள் கண்டிப்பாக கேட்டுள்ளனர். இது காவல்துறையின் விசாரணைக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் அவசியமான ஒன்று என்றும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதேவேளை இந்த கொலை சம்பவம் தொடர்பாக யாருக்கேனும் தகவல் தெரிந்திருந்தால் உடனடியாக வலிவியூ RCMPயை 780 524 3345 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஸ்டர்ஜியன் லேக் ஃபர்ஸ்ட் நேஷன் சமூகத்திலே இந்த சம்பவம் ஒரு பதற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. RCMP அதிகாரிகள் இந்த வழக்கில் உண்மையை விரைவாக கண்டறிந்து நீதியை நிலைநாட்டுவார்கள் என்று அப்பகுதி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.